முத்துராமன் கலங்கி போயிருந்தார். அவரென்று இல்லை, அவர் நிலைமையில் எந்த பெற்றோர்களாக இருந்தாலும் அப்படித்தான் இருப்பார்கள். பிரச்சனை அப்படிப்பட்டது. சமூகத்தில் அது ஒன்றும் புதிதல்ல, காலம் காலமாக நடப்பதுதான். என்ன இப்போது பரவலாக நடக்க ஆரம்பித்து விட்டது. இருந்தாலும் தன் வீட்டில் அது நடக்கும்போது யாரால் தான் பொறுத்து கொள்ள முடியும்? சுருங்கச் சொன்னால் அவர் நொறுங்கி போயிருந்தார். முடிந்தவரை சமாதானப்படுத்தி பார்த்தேன். ஒரு நிலையில் மனிதர் குலுங்கி குலுங்கி அழுக ஆரம்பித்தவுடன் எனக்கும் திகைப்பாகிவிட்டது. என்ன பிரச்சனை? வேறொன்றுமில்லை, அவருடைய மகள் சாலா தன்னுடன் வேலை பார்க்கும் இளைஞன் ஒருவனைத்தான் விரும்புவதாகவும் மணந்தால் அவனைத்தான் மணப்பேன் என்று முரண்டு பிடித்து கொண்டிருக்கிறாளாம். சரி தொலைஞ்சு போ, ஆசை ஆசையா வளர்த்த எங்களை அசிங்கப்படுத்தாத என்று சொன்னால் கேட்க மாட்டேன் என்கிறாளாம். நீங்க முன்னின்று கல்யாணத்தை நடத்தி வைங்க, இல்லைன்னா எனக்கு திருமணமே வேண்டாம், வேலையை உதறிட்டு வந்து வீட்டோட இருக்கிறேன் என்கிறாளாம். சாலா சினிமா ஹீரோயின் போல அழகாக இருப்பாள். செடியிலிருந்து பறித்த ரோஜாவை போல வசீகரமாக இருப்பாள். முத்துராமண்ணன் அவளை போற்றி போற்றி வளர்த்தது எனக்கு தெரியும். அவள் விரும்பினாள் என்பதற்காக அவள் விரும்பிய கல்லூரியிலேயே பொறியியல் படிக்க வைத்தார். கட் ஆஃப் மார்க்கில் 2 குறைவு, இடமில்லை என்று சொன்னபோது கவலைப்படாமல் நிர்வாக ஒதுக்கீட்டில் இடம் கொடுங்கள் என்று கேட்டு வாங்கி பெரும் பணச்செலவில் படிக்க வைத்தார். படித்து முடிக்க முடிக்க காலேஜ் கேம்பஸ் இன்டர்வியூவில் அவளுக்கு மிகப்பெரிய கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் நிறுவனம் ஒன்றில் கை நிறைக்கும் சம்பளத்துடன் வேலைக்கான உத்தரவு கிடைத்த போது, அதுவும் அவள் முதல் தேர்வாக தெரிவு செய்ய பெற்ற போது அவரைப் போல மகிழ்ந்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. எல்லாவற்றிற்கும் சேர்த்து காலதேவன் இப்போது அவரை புரட்டி கொண்டிருக்கிறான். உன்னை படிக்க வச்சதோட நிறுத்தி இருக்கணும், வேலைக்கு அனுப்புனது என்னோட தவறு, அந்த ஒரு தவறோட போகட்டும், ரெண்டாவது தவறை நான் செய்ய மாட்டேன். நீ யாரை வேணும்னாலும் திருமணம் பண்ணிக்கோ, நான் வந்து நின்று நடத்தி வைக்க மாட்டேன், என்ன இழுக்காத, விட்டுடு என்று வெட்டி பேசினாலும் விடமாட்டேன் என்கிறாளாம். நீ வந்து பேசி அவள் மனதை மாற்று என்று சொல்லி அவர் என்னை அழைத்தபோது நான் சொன்னேன், அண்ணே, யார் மனசையும் யாரும் மாற்ற முடியாது, அவங்களாம் உணர்ந்து மாறினாதான் உண்டு. நீங்க சொல்றதுக்காக வர்றேன், பேசி பார்க்கிறேன் என்று சொல்லி அவரோடு புறப்பட்டேன். நாங்கள் இருவரும் வீடு போய் சேர்ந்தபோது காலை மணி 11 இருக்கும். அண்ணனின் மனைவி லட்சுமியும் சின்ன மகளும் வந்து வாருங்கள் என்று சொன்னதோடு உள்ளே போய்விட்டார்கள். செல்போனில் தகவல் சொல்லியிருந்ததால் சாலாவும் என்னுடன் பேசுவதற்கு உரிய மனநிலையோடு தயாராக இருந்தாள். பரஸ்பரம் விசாரிப்புகளுக்கு பிறகு நான் பேச துவங்கியதும் அண்ணன் எழுந்து வீட்டின் மேல் தளத்தில் உள்ள தன்னுடைய அறைக்கு போய்விட்டார்.
நானும் முத்துராமன் அண்ணாவும் நெருங்கிய தோழர்கள். சின்ன வயதிலிருந்தே சாலாவுக்கு என்னை நன்றாக தெரியும் என்பதால் நான் பேச்சு திறமை மிக்கவன் என்பதும் சாலா அறிந்ததே. அவளும் தயக்கமின்றி பேச துவங்கினாள். நம்ம சமூகம் மட்டும் ஏமாமா இன்னும் மாறாமலேயே இருக்குது? எந்த சமூகத்தம்மா கேட்குற என்றார். இந்த நகரத்தார்களை தான் மாமா கேட்குறேன். நகரத்தில் இருக்கிறவங்கன்னு இல்லை சாலா, ஒவ்வொரு சமூகமும் அது அதனோட பாரம்பரியத்தோட இருக்கிறது தான் அதனோட தனி சிறப்பே. யாரையும் உயர்த்தி சொல்லவும் முடியாது, யாரையும் தாழ்த்தி சொல்லவும் முடியாது. சரி மாமா, கேள்வியை மாத்தி கேட்குறேன். காதலிக்கிறது தப்பா? காதலிக்கிறது தப்பு இல்லம்மா, ஆனா திருமணத்துக்கு பிறகு காதலிக்கணும். கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் காதலிக்கணும். அதுதான் உண்மையான காதல். எப்படி சொல்றீங்க மாமா? நான் உனக்கு சொல்றது கிண்டலா கூட தெரியலாம். நான் ஆசானா மதிக்கிற கவியரசர் கண்ணதாசன் கூட சொல்லிட்டு போயிருக்காரு, பெண்ணே காதலை காவியத்திற்கு விட்டுவிடுங்கள், கல்யாணத்தை பெற்றோர்களிடம் விட்டுவிடுங்கள் என்று. நூற்றுக்கணக்கான காதல் படங்களுக்கு பாடல்களை எழுதின அவருக்கு தெரியாத காதலா நமக்கு தெரிஞ்சிட போகுது? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க மாமா. ஒரு ஆணுக்கு 2 முகங்கள் இருக்குமா? காதலிக்கும் போது ஒரு முகம்தான் பெண்ணுக்கு கண்ணுல படும், ரெண்டாவது முகம் திருமணத்துக்கு பிறகுதான் தெரியும். அதே போல அவனோட குடும்ப பின்னணியை பத்தி இந்த பெண் நினைக்கிறது ஒரு மாதிரி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு அது வேற மாதிரி இருக்கும். நீங்க சொல்ற இந்த பிரச்சனை பெத்தவங்க பார்த்து செய்யற திருமணங்கள்ல இல்லையா மாமா? இருக்காதுங்கிறத வலியுறுத்தி தான் கவியரசர் இப்படி சொன்னார். பெண்ணே, காதலை காவியத்திற்கு விட்டுவிடுங்கள், உங்கள் கல்யாணத்தை பெற்றோரிடம் விட்டுவிடுங்கள். பெற்றவர்கள் பார்ப்பதானால் பெருமை என்னவோ, அவர்கள் மற்றதையும் பார்ப்பதனால் நன்மை அல்லவோ. மற்றதுன்னு சொன்னதோட அர்த்தம் புரியுதாமா? அவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா அதுல பிரச்சனை வந்தா அவங்க கண்டிப்பா அதுல தலையிட்டு சரி பண்ணி வைப்பாங்கம்மா. அதே நீங்களா தேர்வு செய்த காதல் கல்யாணத்துல இது நடக்கிற வாய்ப்பு ரொம்ப கம்மி. சரி, இப்போ சொல்லு, அந்த பையனோட உனக்கு எத்தனை நாள் பழக்கம்? தனிப்பட்ட பழக்கம்லாம் இல்லை மாமா, அலுவலக கேண்டீன்ல சந்திச்சு பேசுறதோட சரி. அதுவும் இந்த 2 மாசமா தான். அவர் எங்க ஆஃபீஸ்க்கு மும்பை பிரான்ச்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி 3 மாசத்துக்கு முன்னாடி தான் சென்னைக்கு வந்தாரு. வந்த கொஞ்ச நாள்லயே அவர்கிட்ட எனக்கு ஒரு ஈடுபாடு இருந்தது. அவரோட தோற்றம், உயரம், சரளமான பேச்சு எல்லாத்தையும் பார்த்தா யாருக்குமே அவரை பிடிச்சிடுமாமா. தோற்றத்தையும் பேச்சையும் வச்சு யாரையும் எடை போடக்கூடாது சாலா. பெருந்தன்மையான குணம்தான் முக்கியம். கெட்ட பழக்கங்கள் எதுவுமே இல்லாதவர் மாமா. சிகரெட் பழக்கம் கூட இல்லை. சிகரெட் குடிக்கிற பழக்கம் இல்லைன்னா மட்டும் ஒருவர் எப்படிமா நல்ல குணமுடையவராகி விடுவார் சொல்லு? நெருங்கி பழகுனா தானமாமா குணத்தை தெரிஞ்சுக்க முடியும். எனக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கல. என் உண்மையான குணம் தெரியாம அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கும் போது நானும் யதார்த்தமா இருக்க விரும்புறேன்.
அவர்தான் என்கிட்ட நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன், உனக்கும் விருப்பம் இருந்தா சொல்லு, அதோட உன் பெற்றோர்கள்ட்டையும் கேட்டுடு, அவர்கள் சம்மதத்தோடு தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாரு. அதுல இருந்தே அவரோட நல்ல குணம் தெரியலையா மாமா? அந்த பையன் அவங்களோட வீட்டில் கேட்டுட்டானாமா? இல்லை மாமா, நீ கேட்டு சொல்லு, எங்க வீட்டில் சொடுக்கு போடுற நேரத்தில் நான் பர்மிஷன் வாங்கிருவேன்னு சொன்னாரு. அவரோட அண்ணனுக்கும் கலப்பு திருமணம் தான் நடந்துச்சான். ஆஹா, வாழ்க அவங்க குடும்பம். இப்போது அதெல்லாம் முக்கியம் இல்லை, அவனோட உண்மையான குணத்தை தெரிஞ்சுக்கணும், அதுக்கு ஒரு வழி இருக்கு. அவள் சற்று ஆர்வமாக கேட்டாள். என்ன வழின்னு சொல்லுங்க மாமா, செய்து பார்த்துடலாம். அவனை ஒரு சோதனைக்கு உள்ளாக்குவோம். அவன்கிட்ட 3 கேள்வியை கேளு, அதுக்கு அவன் சொல்ற பதில்ல அவனோட உண்மையான குணம் தெரிஞ்சிரும். என் பெற்றோர்கள் நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்கல, அவங்கள உதறிட்டு வந்துதான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், இதுக்கு சம்மதமானு கேளு. திருமணத்துக்கு பிறகு நான் வேலைக்கு போக மாட்டேன், வீட்டோட ஹோம் மேக்கரா தான் இருப்பேன், இதுக்கு சம்மதமானு கேளு. இது வரைக்கும் சம்பாதிச்சதை எல்லாம் என் பெத்தவங்கள்ட்டையே கொடுத்துட்டேன், என்னை படிக்க வச்சு ஆளாக்குன செலவுக்கு அது ஈடாகட்டும், அவங்கள உதறிட்டு வர்றனால ஒரு பைசா கூட அவங்கள்ட்ட கேட்டு வாங்கி வரமாட்டேன், போட்டிருக்கிற சுடிதாரோட மட்டும்தான் வருவேன். ஆக இந்த 3 கண்டிஷனையும் வச்சு என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு கேளு. அதிசயமா இருக்குதே மாமா, இந்த கேள்விக்கான பதிலை வச்சு அவரோட குணம் எப்படி மாமா தெரியும்? தெரியுமா, கேட்டுட்டு சொல்லு. 3க்குமே சம்மதம்னு சொல்லிட்டா? மனுஷங்களோட குணத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியுமா, அவன் இந்த நிபந்தனைகள்ல நிச்சயம் ஒண்ணுக்காவது கண்டிப்பா ஒத்துக்க மாட்டான். ஏன் மாமா? அழகு நிலை இல்லாததுமா, சில வருடங்கள்ல அது மாறக்கூடியது. அவன் உன்னோட அழகு ஒன்ன வச்சு மட்டும் விரும்பி இருக்க சான்ஸே இல்லை. உன்னோட அறிவு, படிப்பு, வேலை, சம்பளம் எல்லாத்துக்கும் சேர்த்துதான் உன்னை விரும்பி இருப்பான். அவனோட பதில்ல அது தெரிஞ்சிரும். அதுதான் உண்மைன்னா அவனோட காதல் உண்மையான காதலே இல்லம்மா. உங்க விளக்கம் அருமையா இருக்கு மாமா. இப்பவே ஃபோன் பண்ணி கேட்டு சொல்லிடவா? ஃபோன்ல வேண்டாமா, நேரா உட்காந்து குறைஞ்சது 15 நிமிஷமாவது இந்த கேள்வியை வச்சு அவன் கூட பேசிப்பாரு, உண்மை தெரிஞ்சிரும். ஒருவேளை இந்த 3 நிபந்தனைகளுக்கும் அவர் ஒத்துக்கிட்டார்னா? அவர் ஒத்துக்கிட்டார்னா அவன் உத்தமன், அதுல சந்தேகமே இல்லை. கவலைப்படாத, நானே முன்ன நின்று உன் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். ரெஜிஸ்டர் ஆபீஸ் வந்து சாட்சி கையெழுத்து போடுறேன். சூப்பரா சொன்னீங்க மாமா, ரொம்ப thanks. நான் இன்னைக்கு நைட்டே சென்னைக்கு போய் நீங்க சொன்ன மாதிரி பேசி பார்த்துட்டு வர்றேன். நான் எழுந்து விட்டேன். ஆனால் கடைசியாக கேட்க வேண்டிய கேள்வியை கேட்டுவிட்டு தான் எழுந்தேன். சோதனையில அவ சறுக்கிட்டா நீ என்ன பண்ணுவ?
சரிக்கிட்டா வேற பேச்சே இல்லை மாமா, அவரை விட்டுடுறேன். எனக்கு இப்போ எங்க வீட்டில் வற்புறுத்திட்டு இருக்கிற வரனுக்கு கண்ணை மூடிட்டு கழுத்தை நீட்டுறேன். அதற்கு பிறகு அவளுடைய பெற்றோர்களுடன் 20 நிமிடங்கள் பேசிவிட்டு நான் கிளம்பினேன். நான் சாலாவிடம் பேசிவிட்டு வந்த 4வது நாள் காலை 8 மணி இருக்கும். முத்துராமண்ணனும் அவரது மனைவியும் என் வீட்டிற்கு காரில் வந்து இறங்கினார்கள். அவர் மனைவியின் கையில் கட்டை போட்டு தூக்கும் பெரிய பை இருந்தது. அது நிறைய பழங்கள். வாங்க வாங்க என்று சொல்லி அவர்களை வரவேற்று கொண்டிருக்கும் போதே நான் சற்றும் எதிர்பார்க்காத செயலை அண்ணன் செய்துவிட்டார். சாஷ்டாங்கமாக என் காலில் விழுந்து கும்பிட்டு விட்டார். நான் பதறிவிட்டேன். அண்ணே, என்ன காரியம் பண்ணிட்டீங்க? நான் உங்களை விட 10 வயசு சின்னவன். என் காலில் போய் நீங்க விழுந்து வணங்கலாமா? எந்த விதத்துல நியாயம் இது? என் குடும்ப கௌரவத்தையும் மரியாதையையும் காப்பாத்தினவன் நீ. உன் காலில் விழுந்து வணங்குறதுல தப்பு இல்ல முருகப்பா. என்ன சொல்றீங்கண்ணே? உங்க மக சென்னையில இருந்து திரும்பி வந்துட்டாளா? மனம் மாறிட்டாளா? ஆமா முருகப்பா, நீ சொல்லி கொடுத்த டெஸ்ட்ல அவன் ஃபெயில் ஆயிட்டானா. சாலா அவனை மட்டும் இல்ல, தன்னோட வேலையையும் உதறிட்டு பத்திரமா வந்துட்டாளப்பா. கேட்கவே சந்தோஷமா இருக்குன்னே. அதை விட சந்தோஷம் ஒண்ணு இருக்கு. என்னோட அக்கா தன்னோட மகனுக்கு இவளை கட்டி கொடுக்கறதுக்கு நச்சரிச்சுக்கிட்டே இருந்தா. முன்னாடி பார்க்கலாம் பார்க்கலான்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருந்த சாலா இப்போ அத்தை மகனையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாளப்பா. வர்ற திங்கக்கிழமை நிச்சயதார்த்தம். அதை சொல்லிட்டு போகத்தான் நாங்க வந்தோம். முதல் அழைப்பு உனக்கு தான். ஆக சாலாவை பார்த்து முதல் ஆளா நான் வாழ்த்து சொல்லணும். நிச்சயம் அந்த உரிமை உனக்கு தான். எப்ப வேணும்னாலும் வா என்றார். பிறகு நடந்தவற்றை சொன்னார். அந்த இளைஞன் 3ல் 2 நிபந்தனைகளுக்கு முடியாது என்று சொல்லிவிட்டானாம். எதுக்கு அம்மா அப்பாவை விடணும், நாம பேசலாம், ஒத்துக்குவாங்க என்று சொன்னானாம். இரண்டாவது நிபந்தனைக்கு நீ வீட்டில இருந்து என்ன செய்ய போற, வேலையை எதுக்காக விடணும் என்கிறானாம். ஆகவே இப்பொழுதே இப்படி தர்க்கம் செய்கிறவன் வாழ்க்கையில் எப்படி நமக்கு அனுசரணையாக இருப்பான் என்று நினைத்து அவனுடைய நட்பை முறித்து கொண்டு இவள் திரும்பி விட்டாளாம். அதோடு தன்னுடைய வேலைக்கும் ஒரு கும்பிடை போட்டுவிட்டு வந்து விட்டாளாம். பின்னால் தேவைப்பட்டால் வேறு இடத்தில் சேர்வது ஒன்றும் சிரமமில்லை என்றும் கூறிவிட்டாளாம். சின்ன பெண்ணாக இருந்தாலும் அருமையாக செய்துவிட்டு வந்திருக்கிறாள் என்று நினைத்து கொண்டேன். முத்துராமண்ணன் நான் விசாரித்ததை சொன்னவுடன் அன்று மாலையே சாலா என்னை பார்க்க வந்துவிட்டாள். வந்ததும் வராதுமாக அவளும் என் காலை தொட்டு வணங்கினாள். நான் புன்னகையுடன் சொன்னேன், என் காலை தொட்டும் வணங்கும் அளவிற்கு நான் என்ன உனக்கு பெரிதாக செய்துவிட்டேன் சாலா?
என் கண்ணை திறந்து விட்டவர் நீங்கள்தான். நீங்க சொல்லி கொடுத்த அந்த சோதனை ஓட்டத்தினால தான் நடக்க இருந்த ஒரு விபத்துல இருந்து நான் தப்பிச்சேன். தவறுமா, சோதனையில அவன் ஃபெயிலானனால நீ தப்பிச்சேன்னு சொல்லணும். அப்போதுதான் அவள் மெல்லிய குரலில் சற்று புன்னகையுடன் சொன்னாள், இல்ல மாமா, சோதனை கேள்விகள் மூன்றுக்குமே சரியான பதிலை கொடுத்து அவர் பாஸ் ஆயிட்டாரு. எனக்கு திக்கென்று இருந்தது. என்ன சொல்ற சாலா, உன் அப்பா இப்படி சொல்லலையே. நடந்தது முழுசும் என் அப்பாவுக்கு தெரியாது மாமா. அவரோட மகிழ்ச்சியை ஏன் குறைக்கணும்னு நானும் சொல்லலை. என்னதான் நடந்தது? சஸ்பென்ஸை வளர்க்காம சுருக்கமா சொல்லு. நான் நிபந்தனைகளை சொன்ன மறு நிமிஷமே அவர் எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிட்டார் மாமா. பின்னாடி அரை மணி நேரம் விலாவரியா பேசும்போது தான் வாய் தவறி வார்த்தைகளை கொட்டிட்டாரு. அதை நான் கெட்டியா பிடிச்சுக்கிட்டேன். எதை அப்படி கொட்டுனா? திருமணத்துக்கு பிறகு உன்னை வேலைக்கு அனுப்பக்கூடாதுன்னு தான் நானே என் மனசுல முடிவு பண்ணி வச்சிருந்தேன். ஆனா இப்போ நீயே நான் போக மாட்டேன்னு சொன்னது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்றார். ஏன் அப்படி ஒரு முடிவு என்று கேட்டபோது, ஆண்கள் சற்று அயோக்கியர்கள். அழகான பெண்ணுன்னா வயசு வித்தியாசம் இல்லாம அத்தனை பேரும் ஜொல்லு விடுவாங்க, பக்கத்துல நின்று கடலை போடுவாங்க. திருமணத்துக்கு பிறகு நீ எனக்கு மட்டுமே ரசனைக்கு உரியவளா இருக்கணும். என் வீட்டை விட்டு நீ வெளியவே போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் அப்படி ஒரு முடிவு செய்திருந்தேன் என்றார். எனக்கு மனதில் ஒரு பொறி தட்டியது. ஆண்கள் ஆண்கள் என்று தவறாக சொல்கிறாரே, அந்த ஆண்களில் தானும் அவர் இருக்கிறார் என்பதை எப்படி மறந்து போனார்? இப்படிப்பட்டவர் நாளை அக்கம் பக்கத்தில் கூட பேசாதே என்பார். சந்தேக பேர் வழியாக மாறி பின்னால் என்னென்ன சைக்கோ வேலைகளை செய்வாரோ தெரியாது. இவர் நமக்கு சரிப்பட்டு வரமாட்டார் என்று பட்டென்று முடிவு செய்து சட்டென்று அதை போட்டு உடைத்து விட்டேன். வெல்டண்டா ராஜாத்தி என்று அவளை மனதார பாராட்டினேன். மாமா, நீங்க சொல்வது போலவே மனிதர்களுக்கு ரெண்டு முகங்கள் இருப்பது உண்மைதான் என்று கூறிவிட்டு சென்றாள் சாலா.